இருபது ரூபாய்க்கு எத்தனை நுங்குங்க?
இருபது ரூபாய்க்கு மூணு, ஐம்பது ரூபாய்க்கு பத்து.
மூணா? ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு பத்தா?
ம்
என்ன கொத்தப்பள்ளி ஏற்குத்தியா?
அண்ணா நாங்கள் கொத்தூர், நான் பாலூர் கொத்தூர்.
நீங்கள் எந்த ஊர்? பாலூர் கொத்தூரா?
ஆமாம், இது Pernambut. இது
ஆ,
Pernambut government high school. Cut பண்ணுறேன்.
மழை வந்தாலும் வெயில் காய்ஞ்சாலும் அங்கே தான் நிற்பீங்க.
ஆமாண்ணா, இது தொழில் வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த சீசனு.
ஆமாம்,
மழை வெயிலெல்லாம் பார்க்கக்கூடாது.
இங்கே தான் நிற்கணும்.
வருஷத்துக்கு ஒரு டைம் சீசனுக்கு ஏதோ ஒரு தொழில்.
ம். இது சொந்தமாக மரம் இருக்குதா இல்லை வாங்கிட்டு வரீங்களா?
இல்லை மரம் வாங்குறதுண்ணா, இல்லை நம்மளுக்கு நிலமெல்லாம் கிடையாது.
வாங்குறதா? ம் ம்.
மரம் வந்து குத்தகைக்கு வாங்கி
ஆ,
காய் வெட்டி எடுத்து வந்து விற்கிது. வருஷம் வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிக்கிறேன் தொழில்.
இருபத்தஞ்சி வருஷமாவா?
இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிக்கிறேன். மைசூர், மண்டியா, கோலாறு எல்லா ஊரும் சுற்றிட்டு வந்துட்டேன்.
சாபாஸ். ஆ, வண்டியாக கோளாரெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
எல்லா ஊரும் சுற்றுருவேன். பதினஞ்சு வயசுலேருந்தே நான் பண்ணிக்கிறேன்.
ம் ம்.
இப்போ எனக்கு நாற்பத்தொன்று வயசு. ஆ,
நாற்பத்தி ஒரு வயசு. பதினஞ்சு வயசுலேருந்து நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்க.
பதினஞ்சு வயசுலேருந்தே வருஷம்னா சீசனில் அப்போ வந்து வேற ஆள் கூலி ஆள் கூலிக்கு போயிருந்தேன்.
ம். ஆ,
இப்போ நான் சொந்தமாக குத்தகைக்கு எடுத்துடுறேன்.
கூலிக்கு போயிருங்க, சொந்தமாக செய்யுங்க.
இப்போனா ஏ ஒரு காயை ஏழு ஆ
இங்கே மொ இங்கே மொத்தமாக கூட வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களா? மொத்தமாக கூட வாங்குறாங்க கொலையா
ஆ ஆ மொத்தமாக கூட வாங்கிடுறாங்க. அந் ஆ மொத்தமாக அப்படியே கூட லாட்டாக கூட கொடுத்துறது தான்.
சில்லறையாக வாங்குறாங்க. ம் ம் இல்லாத ம்.
அது ஒரு ரேட் போட்டு அப்படியே கொடுத்துற வேண்டியதுதான்.
இப்போ நீங்கள் ம் கரெக்டாக இருக்குது.
நம்ம வியாபாரத்துக்கு எக்ஸ்ட்ரா தான் அந்த மாதிரி கொடுக்குறது. இல்லைன்னா நம்மளுக்கே வியாபாரம் கரெக்டாக இருக்குது.
நீங்கள் மாண்டியெல்லாம் போகிறீங்கல்ல, பெங்களூரெல்லாம், அங்கே ஒரு பனங்காய் எவ்வளோ ஆகுது?
ஆமாம், நான் நான் விற்கும்போது பத்து ஏழு ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் வரையும் இருந்துச்சு.
மூணுங்க
இப்போ ஒரு காய் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
இங்கே ஐம்பது ரூபா ஒன்று, அங்கே ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா அங்கே மாண்டியாவுக்கு போனால். ஓ, அதான் எல்லாம் அங்கே கிளம்பிடுறாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போது அறுபது ரூபா ஐம்பது ரூபா.
ம்
அப்புறமா இப்போ சீசன் கொஞ்சம் மெல்ல வந்துச்சுனாக்கா நாற்பது ரூபா, பத்து ரூபா குறைஞ்சிடும்.
ம்
ஏன் இங்கேயே ஒரு பீஸ் பத்து ரூபா விற்றேன் நானே ஃபர்ஸ்ட்டில்.
ம்.
ஆ ஒரு பீஸ் பத்து ரூபா, முப்பது ரூபா ஒரு காய்.
ஆனால் ஓனாங்குட்டை பாலூர் மொத்தம் வெளியூர் தான் போயிடுறாங்க.
ஆமாம், அவங்க கூட தான் போயின்னு இருந்தது முன்ன.
ம் ம்.
அது சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷம் முன்னே அவங்க கூட தான் போனது. அவங்க கூட கற்றுக்கிந்தேன் நான்.
போயிட்டு இந்த வேலையெல்லாம் கற்றுக்கணும்.
அவங்க கிட்ட கற்றுக்கிந்தேன் நான்.
சரி, ஒன்று எடுத்து கையில் கொடுங்க பார்க்கலாம்.
அவரு பாலூர்ல பம்பக்கார சாமானன்ட்டு ஒன்று இருப்பாரு.
ஆ, ஒன்று எடுத்து கையில் கொடுங்க பார்க்கலாம்.
பாலூர்ல சாமான பம்பக்கார சாமான்
ம், இருக்கட்டும் இருக்கட்டும் கொடுங்க.
பம்பக்கார சாமானன்ட்டு ஒருத்தர் இருப்பாரு.
ஆ, அப்படியா?
அவர் தான் நம்மளுக்கு குருவு. அவர் தான் ஆரம்பத்தில் சீனிவாசபுரம் கூட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறம் மண்டியா, மைசூர்
ம் ம்
எல்லாம் கூட்டின்னு போய் அறிமுகம் பண்ணி விட்டாரு.
ம் ம் சரி, ஓகே.
இந்த இது நல்லா பெருசாக இருக்கும் பாரு. செதக்காய் விட்டு வச்சிட்டோம்னா என்ன சைஸ் வருது பாரு.
ம் ம் நல்லா பெருசாக இருக்குல்ல?
இது நல்லா சைஸ் பா நுங்கு. இந்த மாதிரி சைஸ் இருந்துச்சுன்னா பதினஞ்சு ரூபானா கூட ஓடிடும்.
ம், பரவாயில்ல.
சைஸ் இருக்குது, எலசா இருக்குது பாரு, பூ மாதிரி இருக்குது. அது ரெண்டு நுங்கு, இது ஒரு நுங்கு.
ஆமாம்,
அப்புறம்
வெயிலுக்கு தாகம் தீர நுங்கு வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.
அதுவும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான். அதுக்கப்புறம் நீ கேட்டாலும் கிடைக்காது.
ஏன் கேட்டாலும் கிடைக்காது, இப்போ தான் கிடைக்காது.
நீ ஆயிரம் ரூபாய் இல்லை லட்ச ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது.
சரி, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க.
ஆ சரிங்க, சூப்பர்.